நிதி எது எதுக்கு ஒதுக்கியிருக்காங்கன்றது நேற்று எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஊடகங்கள்லையும் இன்றைக்கி செய்தித்தாள்கள்லையும் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து முதலமைச்சர், ஏன்னா ஒரு தகப்பனை போல் என்னென்ன வேணும்ன்றது பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு. கல்விக்கு கிட்டத்தட்ட 46,000 கோடிக்கு மேலே, 46,700 சில்லற கோடி பார்த்து பார்த்து. ஏன்னா இன்றைக்கி இதே ஒன்றிய அரசு நம்ம கல்விக்கு அந்த 2152 கோடியை கொடுக்க மாட்டேன்னுச்சு, அந்த இதையும் சேர்த்து தரோம்னு சொல்லி நாங்களே ஒதுக்குறோம்னு சொல்லி அதையும் தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட ஒரு 100% 25% கல்விக்குன்னே ஒதுக்கியிருக்கு. அதில் அப்போ மொத்த பட்ஜெட்டில் 25% கல்விக்கே ஒதுக்குன்னா அந்த மக்களை எவ்வளோக்கு நேசிப்பாங்க. ஏன்னா முதலமைச்சர் என்ன நினைக்கிறாருன்னா, குழந்தைகளை படிக்க வச்சுட்டோம்னாவே, அறிவாற்றலை வளர்த்துட்டோம்னே நாளைக்கு இந்த ஆர்எஸ் அங்கி மாதிரி இல்லை, யார் வந்தாலும் நம்மகிட்ட வந்து கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல தெரியும். ஏன்னா இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல, வானதி சீனிவாசன்லாம் சொல்கிறாங்கல்ல, என்ன நீங்கள் தமிழ்நாட்டு பட்ஜெட் என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு. இதை நீங்கள் ஒன்றிய அரசுகிட்ட நீங்கள் கேட்கணும், மோடி அரசுகிட்ட, மோடிஜி நாங்கள் இவ்வளோ வரி கட்டுறோமே, எங்களை பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் அந்த கட்டின வரியில் பள்ளிக்கூடத்துக்கு ஒதுக்குற நிதியை ஒதுக்க மாட்டீங்களே, நாங்கள் எப்படி போய் அரசியல் பண்ணுறது ஜி அப்படின்னு கேட்கணும். அண்ணாமலைலாம் கேட்கணும். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இருந்தால் நீங்களாம் மல்லாக்க படுத்துக்கிட்டு யோசிச்சு பாருங்கள், என்னடா நம்ம பேசுகிறது சரியா அப்படின்ட்டு. சும்மா ஒன்று ஒரு திட்டத்தை பார்த்து பார்த்து செய்கிறாரு. நீர்வளத்துறை கிட்டத்தட்ட 9400 கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்காங்க. நீ சொல்லுவாங்களே, அணை எத்தனை அணை கட்டியிருக்காங்க அணை கட்டுன்னு. சென்னையில் குடிநீர் பற்றாக்குறையை போக்குறக்காண்டி, ஏன்னா மழை பெய்கிற இடத்துல நிறையா தண்ணி போய் கடலில் கலக்குது. அதை நமக்கு தேக்கமாக வச்சோம்னா நமக்கு போதுமான நீர் வந்து நமக்கு தேவையானது நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால அதை பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்துகளையும் மருத்துவத்துறைக்கு சுகாதார கிட்டத்தட்ட 21,000 கோடி. ஏன்னா மக்கள் நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி விவசாயம், இன்றைக்கி பட்ஜெட்டு இன்றைக்கி பார்த்துக்கிட்டு ஊடகங்களில் பார்ப்பீங்க, ஒன்று ஒன்றுக்கு பார்த்து பார்த்து செய்கிறார். இப்படி ஒரு முதலமைச்சர் உயர்கல்விக்கு கிட்டத்தட்ட 9460 கோடி உயர்கல்விக்கு மட்டும். அப்புறம் அந்த பள்ளிக்கூடத்து பள்ளிக்கு அதையும் சேர்த்தோம்னா நினச்சி பாருங்கள், அதில் ஒரு 47,000 கோடி, இதெல்லாம் கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கு நெருக்கி வருது படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும். அப்படின்னு போய் இப்படியே கொண்ட முதலமைச்சர் நம்ம, ஏன்னா பார்த்து ஒரு தகப்பன் தான் அந்த நினைப்பாங்க, பிள்ளைகளை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எப்படியாவது பிள்ளைகளை படிக்க வச்சிடணும்னு நினைப்பாங்க தாய் தகப்பன். அப்படி ஒரு தாய் தகப்பனாக இருந்து தான், அதனால தான் அன்றைக்கி பார்த்து பார்த்து செய்கிறார். அது ஒன்றிய அரசில் செருப்பை கழட்டி அடித்த மாதிரி, நீ கல்விக்கு ஏன்டா நாங்கள் 60,000 கோடிக்கு நெருக்கி ஒதுக்குறோம், நீ ஒரு 2000 சில்லற கோடியை வச்சுக்கிட்டு அது எங்களுக்குள்ளே நாங்கள் கட்டுற வரி பணத்தில் எங்களுக்குள்ளே கல்வி நிதியை வச்சுக்கிட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாத்தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளவு தெனாவிட்டு சப்பு சப்புன்னு பிஞ்ச செருப்பை கழட்டி அடித்த மாதிரி முதலமைச்சர் மோடிக்கு இன்னப்பயாவது அறிவு வரணும். என்னடா நம்ம 2000 கோடியை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்க கல்விக்கு 60,000 கோடி ஒதுக்குறாங்களடா கல்விக்கும் உயர்கல்வியும் சேர்த்தா 60,000 கோடிக்கு ஒதுக்குறாங்க அப்படின்ட்டு நினச்சி பார்ப்பாருப்புல, என்னடா இப்படி. அதனால தான் தமிழ்நாட்டை நினச்சி போராமப்படுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு எதை பண்ணாலும் வளருது, எதை செஞ்சாலும் கடந்து போகுது அப்படின்ற மாதிரி இவங்க. அதனால தான் நம்ம அறிவாற்றலை முடக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம், ஒரு இந்தி மொழி இப்படி இப்படி ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்துட்டோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு இதை படிப்புமா அதை படிப்புமா. சரி, இந்தி வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறீல்ல, இந்திக்கு இங்கே டீச்சர் இருக்காங்களா? நீங்கள் சரி ஹிந்தி கொண்டு வரல, நீங்கள் பிடிச்ச பாடம் படிக்கிறது இல்லை, பிடிச்ச பாடம் படிக்கிறதுக்கு எத்தனை டீச்சர் போடுவீங்க? அதுக்கு யார் காசு கொடுப்பா? எங்களுக்கு தமிழ் வழி போதும், எங்களுக்கு ஆங்கிலம் ஒரு பாடம், அவ்வளோதான். இதை போட்டுக்கிட்டு உனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்ட்டு பாருங்கள். இந்தியாவே உற்று நோக்குங்க. இந்தியா ஒன்றியம் மட்டும் இல்லை, இந்தியா மற்ற மாநிலங்களும் பார்க்கும் தமிழ்நாடு எப்படி பார்த்து பார்த்து செய்கிறாருன்றது. அதை விட்டுவிட்டு எடப்பாடி கேட்குறாரு, நாங்கள் அறிவித்த திட்டங்களாக வந்து இன்றைக்கி பட்ஜெட்டில் பண்ணது போல் நாங்கள் அறிவித்ததை பேர் மாற்றி மாற்றி கொண்டு வராங்க. எது மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி 1000 ரூபா உங்கள் பேரை மாற்றி கொடுக்குறோமா? இப்போ காலை உணவு திட்டம் பேரை மாற்றி கொடுக்குறோமா? உயர்கல்விக்கு மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்களே, அதெல்லாம் உங்களை பார்த்து பார்த்து மாற்றி கொடுக்குறாங்களா? இப்போ அணை கட்டுறது நீங்கள் வந்து ஏற்கனவே தொடக்கி வச்சுட்டு போனது இவங்க தான் அணை கட்ட போகிறாங்களா? இப்படி பார்த்து பார்த்து சொல்லலாம். சும்மா போகிற போக்கில் எதையாவது சொல்லணும்னா எடப்பாடிக்கெல்லாம் அண்ணாமலைக்கு வானதி சீனிவாசனுக்கு எப்படி தகுதி இல்லையோ, மோடிக்கு தகுதி இல்லையோ, அதே மாதிரி கொஞ்சம் கூட அடிமை எடப்பாடிக்கு ஒரு தகுதியும் இல்லை. இன்னைக்கு அடிமை எடப்பாடி இந்த டயத்தில் வச்சுக்கோங்க, 2000 கோடியா ஐயா கொடுங்கய்யா, எது இதுலையா கையெழுத்து போடணும், என்ன ஒன்று படிங்க, அறிவு வளர்த்துக்கிறது தானே, நம்ம பிள்ளைய ஹிந்தி படித்தா நல்லது, பிடிச்ச பாடத்தை எடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி மாற்றி எப்படி உள்ளே கொண்டு வந்தால் நமக்கே தெரியாது. என்ன தமிழ்நாட்டு மக்கள் ஒரே ஒரு நல்லது பண்ணிவிட்டு இந்த அதிமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பிட்டோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி ஒன்றிய அரசு இந்த மூணாவது டைம் வந்ததுக்கு மைனாரிட்டி இன்றைக்கி வந்தாங்களே, மைனாரிட்டி மெஜாரிட்டியாக வரல, மைனாரிட்டியாக இருக்காங்கல்ல, வந்திருந்ததுக்கு மொத்தம் எடப்பாடி இங்கே இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒன்றுமே இல்லை, நம்மளாம் மருந்து குடிச்சிட்டு சாக வேண்டியதான். எதிர்காலத்தில் ஒன்றுமே. முதலமைச்சர் சொன்னார் 2000 கோடிக்காண்டி, 2000 கோடி இல்லை, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் சரி, நான் பின்னாடி 2000 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போக முடியாது. ஏன்னா எங்களோட கல்வி பாதிக்கும், எல்லாமே மாறிடும். கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே மாறிடும். அது முதலமைச்சர் என்ன பண்ணாலும் சரி, இப்படி கடை வாங்கி சொல்கிற போகிற போக்கில் கடை வாங்கி கொடுக்குறா. கடை வாங்கினா நான் சம்பளத்துக்கு வேலைக்கு போய் சம்பளத்தை முழுசாக அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன், அதை வாங்கிக்கிட்டு எனக்கு நீங்கள் செலவு கொடுத்தா தானே நான் எங்கள் பிள்ளைகளுக்கு வீட்டு வாடகைக்கும் மற்ற பிள்ளைகளுக்கு படிப்பு செலவெல்லாம் பார்க்க முடியும். நாங்கள் கட்டுற வரி கட்டுறதை ஜிஎஸ்டின்னு சொல்லி வாங்கிட்டேன். ஜிஎஸ்டின்னு சொல்லி வாங்கி அந்த ஜிஎஸ்டிக்குள்ளே வாங்கின காசு எனக்கு உனக்கு போகாது. நான் 1 ரூபா கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு 50 பைசா திருப்பி கொடுக்கணும்ல. எனக்கு கொடுக்குறது 29 பைசா. மற்ற மாநிலத்துக்கெல்லாம் 9, அவன் 1 ரூபா கொடுத்தானா அவனுக்கு சில பேர்த்துக்கு 150 ரூபா, ஒரு சில 700 ரூபா, சில பேருக்கு 900 ரூபா வரைக்கும் கொடுக்குற. அப்போ என்ன அர்த்தம்? யார் வீட்டு காசு? எங்கே நாங்கள் சோப்பு சீப்பு என்ன வாங்கினாலும் அதில் வரி கட்டுறோம். எங்கள் காசை வச்சுக்கிட்டு எங்களுக்கு கொடுக்குறதுக்கு பார்க்குறது. இதில் வேறு எங்கள் பட்ஜெட் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்க, கடை வாங்குறாங்கன்னா அப்புறம் எப்படி குடும்பத்தை ஓட்டுறது?
கடன் நாங்கள் தானே கட்ட போகிறோம், நீ கட்ட போறியா? திருப்பி கொடுக்க போறியா? எது அப்படி வாங்க வைக்கணும்னா எங்களுக்கு நிதியை எங்களுக்குள்ள நிதியை கொடுத்தா நாங்கள் எதுக்கு வாங்க போகிறோம்? வார நிதியை எப்படிலாம் அடைச்சிக்கிற. நாங்கள் எப்படியாவது சம்பளம் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது, பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்கக்கூடாது, படிக்கக்கூடாது. இதே மருத்துவத்துறைக்கு நிதி ஒதுக்க மாட்டேன், சாலை போடுறதுக்கு நிதி ஒதுக்க மாட்டேன். இது ஒன்று ஒன்றுக்கும் உன்ட்ட வந்து நாங்கள் கொடுக்குற வரிக்கு ஒன்று ஒன்றுக்கு வரி இருக்குது. அந்த வரியை ஃபுல்லாக மொத்தமாக வச்சுவிட்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடின்றது கடன் தள்ளுபடி பண்ணுற யாருக்கு? ஏழை விவசாயிகளுக்கா? அம்பானிக்கு அதானிக்கும் ஆயிரக்கணக்கான கோடி தள்ளுபடி பண்ணுறிய, லட்சக்கணக்கான கோடி. யார் விட்டு அப்பம் விட்டு காசு? அதை தான் கேட்டார் மரியாதைக்குரிய. யார் விட்டு அப்பம் விட்டு காசுன்னு அண்ணன் உதயநிதி கேட்டார். அது கோவம் வந்துச்சுல்ல உங்களுக்கு? கோவம் வந்தால் ரோசப்பட்டா நெஞ்சு சொல்கிறேன். எங்கள் தமிழ்நாடு பாருங்கள், கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடிக்கு மேலே நாங்களே பட்ஜெட் பண்ணுறோம். எங்களை பிரித்து ஒட்டி வச்சுக்க நாங்கள் 5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுவோம். தமிழ்நாடு தனி நாடாக இருந்தால் உங்களுக்கு வரி கட்டலைன்னா நாங்கள் வருடத்துக்கு 5 லட்சம் கோடி பட்ஜெட்டு எங்கள் பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ பார்த்து பார்த்து செய்வோம் மக்களுக்கு. ஆனால் நீங்கள் போகிற போக்கில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வரியை வாங்கிக்கிட்டு எங்களை போகிற போக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் கடை வாங்குறிய கடை வாங்குறீங்கன்னா இதெல்லாம் இங்கே இருங்க, அப்படியே ஓடி ஓடியே போய்கிட்டு இருக்க நினைக்காதீங்க. முடிஞ்சால் எங்களுக்கு கொடுக்குற வரியை கொடு ஒழுங்கா. எதை இப்போ வச்சுக்க. நீ போடுற 10 லட்ச ரூபாய்க்கு உடை போட்டுற பாரு, அந்த உடையில் கூட எங்கள் தமிழ்நாட்டோட வரி இருக்குது. நீ 10 லட்சம் போட்டீங்கன்னா அதில் 1 லட்ச ரூபா நாங்கள் கட்டுறோம். அதை போட்டுக்கிட்டு நீ சும்மா போட்டுக்கிட்டு மக்களுக்கு கொடுக்குறதுக்கு இதுக்கு பண்ணுறதுக்கும் நான் தரமாட்டேன் நான் பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தால் எங்களை பிரித்து விட்டுரு, தனி நாடாக்கி விட்டுரு, நாங்களே வரி போட்டு நாங்களே பண்ணிக்கிறோம், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா போகிற போக்குள்ள நாளைக்கு எதிர்கால தலைமுறையை ரொம்ப போராட வைக்க போகிற, மாற்றிக்க. இந்த மானங்கட்ட பயில மாற்றிக்குங்கடா, இல்லைன்னா எதிர்காலத்தில் ரொம்ப அசிங்கப்பட்டு போயிடுவிய. இப்படியே பொறுமையாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், பார்த்துக்குங்க.